திருப்பத்தூர் அருகே ஐம்பது வருடத்திற்கும் மேலாக பயன்படுத்தி வந்த இடத்தை அரசுக்கு சொந்தமான இடம் என அறிவிப்பு பலகை வைக்க வந்த வருவாய்த்துறை அதிகாரிகளால் பதற்றமான சூழல் நிலவியது. இது தொடர்பான விவரங்களை செய்தியாளர் செங்குட்டுவன் வழங்க கேட்கலாம். செங்குட்டுவன் வணக்கம். என்ன நடந்த செங்குட்டுவன்? கள விவரங்களை பதிவு பண்ணலாம்.
கண்டிப்பாக திருப்பத்தூர் அடுத்த குனிச்சி மோட்டூர் பகுதியில் வந்து சுமார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒரு ஆண்டு, அதாவது ஒரு ஒரு ஏக்கர் நிலமானதை அர்ஜுன காலனிக்கு சொந்தமான இடத்தினை வந்து அந்த பகுதியில் உள்ள ராஜாமணி, சத்தியவாணி, பிரகாஷ் ஆகிய மூணு பேர் கொண்ட குடும்பத்தார் வந்து அந்த ஒரு ஏக்கர் நிலத்தை ஆக்கிரமிப்பு பண்ணி பல ஆண்டுகளா வந்து அந்த இடத்துல பயிர் பண்ணி வராங்க. இந்த சூழ்நிலையில அந்த பகுதியை சேர்ந்தவர்கள் வந்து இந்த இடம் வந்து அர்ஜுன காலனி பகுதிக்கு சொந்தமான இடம், அது அதனை வந்து மீட்டு எங்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வைத்து நீதிமன்றத்தை நாடுறாங்க. நீதிமன்றத்துல பல வருடங்களாக வந்து இந்த வழக்கு நடைபெற்ற நிலையில
ஆட்டுப்பால்ல இவ்ளோ லாபமா? ஆட்டுப்பாலை மதிப்பு கூட்டுறதன் மூலமா அதிக லாபம் பெறலாம். அது எப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா ஃப்ரீடம் ஆப்பை இப்பவே டவுன்லோட் பண்ணுங்க.
அந்த இடத்தினை வந்து அதிகாரிகள் வந்து நீதிமன்ற உத்தரவின் பேரில் அந்த இடத்தினை வந்து வருவாய்த்துறை அதிகாரிகள், போலீஸ் அதிகாரிகள், டிஎஸ்பி தலைமையிலான அதிகாரிகள் வந்து அதாவது ஆய்வு செய்து அந்த இடம் அர்ஜுன காலனிக்கு சொந்தமான இடம் தான் என்றது ஊர்ஜிதம் பண்ணி இது வந்து அரசுக்கு சொந்தமான இடம் என்ற ஒரு தகவல் பலகை வைக்கிறாங்க. அந்த தகவல் பலகை வைக்க முற்படும் போது அந்த பகுதியை சார்ந்த அந்த மூன்று குடும்பத்தார் வந்து அந்த அதிகாரிகளுக்கு இவர்களுக்கு வந்து தள்ளுமுள் ஏற்படுது. அந்த தகவல் பலகை வைப்பதற்காக அவங்க வந்து தடுக்கிறாங்க. இந்த நோக்கத்துல வந்து போலீஸ் அதிகாரிகள் வந்து இது வந்து அவர்களுக்கு சொந்தமான இடம், அரசுக்கு சொந்தமான இடம், இதனை வந்து ஆக்கிரமிப்பு கூடாது என்கின்ற அந்த உத்தரவின் பேரில அவங்களுக்கு வந்து அந்த தகவல் பலகையை வந்து வச்சுட்டு வராங்க.
விவரங்களுக்கு நன்றி செங்குட்டுவன்.